தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்து தவ முயற்சிகளாலும் பிறர் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறைப்பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையில் பங்கேற்பாளராக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. திருவிழாக்களை கூடியிருப்போம். மிகப்பெரிய பவனிகளை, ஒரு சீஃப் கெஸ்ட், நிறைய பவனிகள்லாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த பவனி முற்றிலும் ஒரு வேறுபட்ட பவனி. 2023 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து கழுதிலே வைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய பவனி எருசலேமுக்கு நுழைகின்றார்கள். ஆரவாரத்தோடு மக்கள் ஆர்ப்பரிப்போடு நுழைகின்றார்கள். ஆக அந்த பவனி ஆண்டவர் கல்வாரியிலே பலியிடுவதற்காக நுழைகின்றார், எருசலேமை நோக்கி நுழைகின்றார். ஆக இந்த குருத்து ஞாயிறு என்பது துன்பங்களுடைய தொடக்கமாக இருக்கின்றது, அவருடைய சிலுவை பாடுகளின் தொடக்கம். ஜெபிப்போமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்கு வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆயிரக்கணக்கான வருடங்களாய் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா, ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா.
மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாசூசை கரங்களில் தவழ்ந்தவரே, மானிடர் குலத்தினில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே. ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா, ஹோசானா தாவீதின் புதல்வா.